டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மழைக்காலம் அங்கங்கே துவங்கி பெரிய லெவலில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி மழை பெய்யும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. மழை பெய்யும் போது நம்முடைய சாலைகளில் நிறைய தண்ணீர் தேங்குறது நீங்கள் அடிக்கடி இப்போ வழக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி தண்ணீர் தேங்கும் பொழுது மிகப்பெரிய லெவலில் அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் உருவாகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி டிராஃபிக்காக இருக்கும் பொழுது என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்தி போகணும், எப்படியாவது நம்ம முன்னாடி போயிடணும், ஓரத்தில் ஒதுங்கி போகணும் அப்படின்லாம் யோசிக்காமல் கரெக்டாக ஏதாவது உள்ளே விட்டு நம்ம புகுந்து போயிருந்தால் போயிட்டுருங்க. அதில் குறிப்பாக டூ வீலரில் போகிறவங்க எப்படியாவது நம்ம மட்டும் போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கேப் கிடைச்சா கூட அதுக்குள்ளே புகுந்து புகுந்து போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இந்த வெள்ளம் அதிகமாக ரோட்டில் நிற்கும் பொழுது நம்ம வண்டி எப்படி ஓட்டணும் அப்படின்னா, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் மிக சரியாக நம்ம ட்ராக்கை விட்டு லெஃப்ட்டோ ரைட்டோ எந்த பக்கமும் வராமல் நீட்டாக போகணும். சமீபத்தில் எங்கள் ஊரில் மிகப்பெரிய மழை பெஞ்சிச்சு. அந்த வெள்ளத்தில் நாங்கள் போகும் பொழுது நிறைய பேர் டிராஃபிக் ரூல்ஸை விட்டுட்டு நினச்ச பக்கம்லாம் கண்ட பக்கம்லாம் திரும்பி வண்டி ஓட்டுறதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதனால தான் ரொம்ப டிராஃபிக் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாரும் ஒரே ட்ராக்கில் சரியாக ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணி போவோம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி எவ்வளோ இருந்தாலும் நம்ம நீட்டாக போக வேண்டிய இடத்துக்கு சேஃப்டியாக போயிடலாம், சீக்கிரமாக போயிடலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வழி விடாமல் ரோட்டில் விட்டு கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் முந்தி போகணும், நம்ம முன்னாடி போயிடணும், ஓரமாக போயிடலாம், அப்படி போயிடலாம், இப்படி போயிடலாம் நினச்சி போகும் பொழுது யாருமே அந்த ரோட்டில் பயணம் செய்ய முடியாமல் டிராஃபிக் முழுவதுமாக தடைப்பட்டு நிற்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்பயும் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காட்சிகளில் ஒவ்வொருத்தரும் எப்படி முந்தி போகிறாங்க, எப்படி டிராஃபிக் பிளாக் ஆகுது அப்படின்றது நீங்கள் நேரடியாகவே பார்க்க முடியும். இதில் மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ரோட்டில் தண்ணி நிறையா நிற்கும் பொழுது எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குன்றது சரியாக அவங்களால கணிக்க முடியாது. அப்போது ஒரு வண்டி போகுதுன்னா அந்த வண்டியை ஃபாலோ பண்ணி நீங்கள் போனீங்கன்னா அந்த வண்டி போகக்கூடிய அந்த விதத்தை வச்சு அது மேடாக பள்ளமான்றது சரியாக நீங்கள் கணிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் முந்தி போகணும்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி போனதுனாலையோ ஏதோ ஒரு இடத்துல போய் பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். குறிப்பாக இப்போ நம்ம சிட்டி எக்ஸ்டென்ஷன் சொல்லி பாதாள சாக்கடைகள், நல்ல தண்ணி குழாயெல்லாம் தோண்டி அங்கங்கே ரோடுகள் பள்ளமாக இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய நேரத்தில் வாகனங்கள் அதில் வீல் பதிஞ்சிக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அதனால ஒரு மழை பெய்ஞ்சிருக்க ரோட்டில் தண்ணி நிறையா நிற்கக்கூடிய ரோட்டில் முன்னாடி போகக்கூடிய வாகனங்கள் எந்த ட்ராக்கில் சேஃப்டியாக போய்கிட்டு இருக்காங்களோ அந்த ட்ராக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணி போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு நம்ம விலகி போயிடலாம், அந்த பக்கம் ஓரமாக போயிடலாம்னு நினச்சி போனீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய ரோட்டில் மேடு இருக்குமா பள்ளம் இருக்குமான்னு தெரியாது. குறிப்பாக வெளியூர்களில் போய் பயணம் செய்கிறவங்க ரோட்டில் தண்ணி நிற்கிதுன்னா கண்டிப்பாக ஒரு வண்டி போச்சுன்னா அதை மட்டுமே ஃபாலோ பண்ணி போங்க. மழை பெய்யும் பொழுது ரோட்டில் தண்ணி நிற்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் முந்தி போகணும்னு நினைக்காதீங்க. அப்படி நீங்கள் நினைக்காம ரோட்டில் வண்டி ஓட்டுனீங்கன்னா உங்கள் பயணம் தடை இல்லாமல் சரியான நேரத்தில் நீங்கள் அந்த டிராஃபிக்கை விட்டு வெளியேற முடியும், தண்ணி ஈஸியாக கடந்து போக முடியும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் இளையராஜா. இது உங்கள் ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னது ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லணுமா?
ஆமாங்க, இன்னைக்கும் இந்தியாவில் நிறைய ஆக்சிடென்ட் பெருகி போச்சு. அதை தடுக்கும் விதமாக நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
என்ன யூடியூப் சேனல்? அதோட பேர் என்னது?
ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லு.
ஆமாங்க, ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லுங்க, சப்ஸ்கிரைபுக்கு எஸ் சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது உங்க ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லு.
இது உங்க ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லு.